புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடை பிசகாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அருள் சாந்தி என்றென்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு சிறப்புமிக்க ஒரு மாதம் ஷஅபானுடைய மாதத்தில் நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை குறித்து சொல்லுவார்கள், அர்-ரஜபு ஷஹ்ருல்லாஹ், ரஜபனுடைய மாதம் அல்லாஹ்வுடைய மாதம் என்றும், அஷ்-ஷஅபானு ஷஹ்ரி, ஷஅபான் மாதம் என்னுடைய மாதம் என்பதாகும். ரமலான் ஷஹ்ரு உம்மத்தி, ரமலானுடைய மாதம் என்னுடைய உம்மத்தினுடைய மாதம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க ஒரு மாதத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை அமர வைத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஷஅபான் மாதத்தை பற்றி உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நான் ஷஅபான் மாதத்திலே தாங்களை பார்க்கின்றேன், வேறு மாதத்தில் நீங்கள் வைக்கக்கூடிய நோன்புகளை விட அதிகமான நோன்புகளை ஷஅபானுடைய மாதத்தில் வைக்கின்றீர்களே, என்ன காரணம் என்பதாக உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்கின்றார்கள். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது ரஜபுக்கும் ரமலானுக்கும் இடைப்பட்ட மாதம் என்பதாக சொன்னார்கள். இந்த இடைப்பட்ட இந்த மாதத்தில் மக்கள் எல்லாம் கவனக்குறைவாக இருக்கின்றார்கள். இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்று சொன்னால், இந்த மாதத்தில் தான் அடியார்களுடைய அமல்கள் எல்லாம் இறைவனிடத்தில் எடுத்து காமிக்கப்படுகின்றது. இப்படி தன்னுடைய அடியாருடைய நன்மைகள் தீமைகள் எடுத்து காமிக்கப்படக்கூடிய இந்த மாதத்தில் நான் நோன்பு வைத்த நிலையிலே என்னுடைய அமல்கள் ரப்பிடத்திலே நோன்பு வைக்கப்பட்ட நிலையிலே எடுத்து காமிப்பதை நான் விரும்புகின்றேன், அதனால் அதிகமாக இந்த மாதத்தில் நான் நோன்பு வைக்கிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இந்த ஷஅபானுடைய மாதம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கண்ணியப்படுத்திய ஒரு மாதம் என்பதை நாம் விளங்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, இந்த ஷஅபானுடைய மாதத்தில் ஒரு நாள் சிறப்புமிக்க ஒரு நாள் பராத்துடைய இரவு இருக்கிறது என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. பராத் என்று சொன்னால் விடுதலை என்பதாக அர்த்தம். என்ன விடுதலை என்று சொன்னால், அடியான் ரப்போடு இணைகின்ற பொழுது, அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகின்ற பொழுது, கையேந்துகின்ற பொழுது, கெஞ்சுகின்ற பொழுது அடியானை அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். மன்னிப்பது மட்டுமல்ல, அந்த அடியானுக்கு நரகத்திலிருந்து விடுதலையும் ரப்புல் ஆலமீன் தருகின்றார். எனவே நரகத்தினுடைய விடுதலை என்பது இந்த ஷஅபானுடைய மாதத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குகின்றான் என்பதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை அதிகமாக கண்ணியப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பொதுவாகவே மனிதன் என்பவன் இயற்கையாகவே அவன் ஒரு பலகீனமானவன் தான். பலகீனமானவன் என்று சொன்னால் பாவம் செய்யக்கூடியவன் தான். ஆனால் பாவம் செய்யக்கூடிய மனிதன் அவனுக்கு திருந்துவதற்குண்டான பல வாய்ப்புகளை, பாவத்திலிருந்து மீள்வதற்குண்டான பல வாய்ப்புகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விசாலமாக ரப்புல் ஆலமீன் தருகின்றான். எனவே அந்த ஒரு அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை அல்லாஹ் இந்த ஷஅபானுடைய மாதத்திலே, அதுவும் குறிப்பாக 15ஆம் நாள் இரவிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அடியானுக்கு பாவ மன்னிப்பை தருகிறான். அதனால் தான் சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் வானத்தில் இறங்கி கேட்கின்றார். முதல் வானத்தில் இறங்கி தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இறங்கி கேட்கின்றான், என்னிடத்தில் மன்னிப்பு கேட்பவர்கள் உண்டா, அவர்களுக்கு நான் மன்னிப்பை வழங்குகிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்லுவார். என்னுடைய தேவைகள் கேட்பவர்கள் உண்டா, அவர்களுக்கு தேவைகளை நான் பூர்த்தி செய்கிறேன் என்பதாக. ஆனால் அன்றுதான் நாம் உறங்கிக் கொண்டோம். நம்முடைய நேரங்களிலே கஃப்லத்தாக வீண் விளையாட்டாக அந்த நேரங்களிலே நாம் ஆக்கி விடுகின்றோம். அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷஅபான் 15ஆம் இரவு பராத்துடைய இரவு என்பது அந்த மக்ரிபுடைய நேரத்திலிருந்து ஃபஜ்ர் வரை, மக்ரிபுடைய நேரத்திலே அல்லாஹ் முதல் வானத்தில் இறங்கி வந்து அல்லாஹ் கேட்கின்றான், அல்லாஹ் இரண்டு கைகளை விரித்து அல்லாஹ் கேட்கின்றார், யாராவது என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் உண்டா? நான் அவர்களுடைய பாவத்தை நான் மன்னித்து விடுகிறேன். அல்லாஹ் முஸ்தரிஃபின் யாராவது ரிசுக்கை தேடுபவர்கள் உண்டா? அவர்களுக்கு விசாலமான ரிசுக்கை நான் தேடுகின்றேன். யாராவது சோதனையில், கவலைகளில், கஷ்டங்களிலே பீடிக்கப்பட்டவர்கள் உண்டா? அந்த கவலைகளை, கஷ்டங்களை நான் நீக்கி விடுகிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் வானத்தில் இறங்கி ரப்புல் ஆலமீன் அந்த இரவிலே விசேஷமாக அல்லாஹ் சொல்லித் தருகிறார். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க ஒரு நாள், சிறப்புமிக்க ஒரு இரவு, அந்த இரவு நமக்கு இந்த மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் கிடைக்க இருக்கின்றது. எனவே அந்த மாதத்தை நாம் தவறவிட்டு விடக்கூடாது. மனிதர்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கைருல் கத்தாயி அத்தவ்வாபுன் குல்லு பனி ஆதம கத்தாவும் வ கைருல் கத்தாயி அத்தவ்வாபுன். ஆதமுடைய மகன் எல்லாம் பாவம் செய்யக்கூடியவர் தான். யாரும் நான் பரிசுத்தமானவன், ரொம்ப நல்லவன் இல்லையோ, ஏதாவது தவறுகள் ஒவ்வொரு மனிதனிடத்தில் இருக்கத்தான் செய்யும், இல்லாத மனிதர்கள் இல்லை. எனவே குல்லு பனி ஆதம கத்தாவும், ஆதமுடைய மக்கள் அத்தனை பேர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். வகைருல் கத்தாயி அத்தவ்வாபுன், அந்த தவறு செய்யக்கூடியவர்களை சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் தௌபா செய்யக்கூடியவர்கள், அந்த பாவத்திலிருந்து மீளக்கூடியவர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே பாவத்திலிருந்து மீளுவதற்குண்டான முயற்சிகளை செய்யணும். காரணம் சொன்னால் அப்படியே நாம் விட்டு விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய பாவங்கள் அதிகமாகி அதனால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் என்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்களில் சொல்றான், கதமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம்இஹிம் வ அலா அப்சாரிஹிம் கிஷாவத்துன் வ லஹும் அஸாபுன் அஸீம். ஒரு மனிதன் பாவம் செய்கின்றான், அந்த பாவம் செய்து மீண்டும் மீண்டும் அவன் பாவத்திலே அவன் உணர்ந்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அவனுடைய உள்ளத்திலே ஒரு சீல் அல்லாஹ் வைத்து விடுவார். அவனுடைய உள்ளத்திலே அல்லாஹ் சீல் வைத்து விட்டால் அதற்கு பின்னால் அவனுடைய காதில எவ்வளவு நல்ல விஷயம் உள்ள விழுந்தாலும் சரி, அதனால் என்ன செய்யாது, எந்த ஒரு மாற்றமும் உள்ளத்திலே ஏற்படாது. எவ்வளவு நல்ல கருத்துக்களை, இறையச்சம் உள்ள கருத்துக்களை அவனுடைய காதுகளுக்குள்ளே போட்டாலும் சரி, அது உள்ளம் அதை ஏற்றுக்கொள்ளாதே. அதை காரணம் என்ன சொன்னால் பாவம் செய்ய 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 அவருடைய உள்ளத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஒரு மனிதன் ஒரு பாவம் செய்கிறான் என்று சொன்னால் அவருடைய உள்ளத்திலே ஒரு கரும்புள்ளி விழுகின்றது, இன்னொரு பாவம் செய்கின்றான் இன்னொரு கரும்புள்ளி விழுகின்றது. இப்படி பாவத்துக்கு மேல் பாவம் செய்ய செய்ய அவருடைய இதயம் முழுவதும் கரும்புள்ளியாக நிரம்பி விடுகிறது. எப்படி என்று சொன்னால் இரும்பு துருபிடித்து விட்டால் எப்படி அது இரும்பு துருபிடித்து அதனை எப்படி எந்த அளவிற்கு இரும்பை அது அரித்து ஒன்றுமில்லாமல் அழித்து விடுகின்றதோ அது மாதிரி பாவம் செய்ய செய்ய அவருடைய உள்ளத்திலே நல் விஷயங்கள் எல்லாத்தையும் அழித்து விடுகின்றது, நல்ல அமல்கள் எல்லாம் அழித்து விடுகின்றது. ஒரு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள். அந்த ஹதீஸை சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், கல்லா பல் ரான அலா குலூபிஹிம் மா கானு யக்ஸிபூன். கல்லா, எப்படி அவனுடைய உள்ளங்கள் துருபிடித்த அந்த உள்ளம் எப்படி அது புதிய நிலைமைக்கு அது மாறும். கல்லா பல் ரான அலா குலூபிஹிம், அது ஏன் இப்படி துருபிடித்து கருமையாக அது மாறிவிட்டது என்று சொன்னால் அவனுடைய அது பாவத்தின் காரணமாக என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆயத்தை சொல்லி இந்த உம்மத்திற்கு ஒரு விழிப்புணர்வை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்துகின்றார்கள். எனவே நீங்கள் பாவம் செய்ய செய்ய அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல், மிகப்பெரிய ஒரு அல்லாஹ்வோடு உங்களுக்கு முழுமையாக தொடர்பு இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு அது தள்ளிவிடுகிறது. இன்னும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் சொல்கின்றார், வமன் யுரிதில்லாஹு யஜ்அல் லஹு, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யார் இறையச்சம் உள்ளவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நெருக்கடிகளை அல்லாஹ் நீக்குகின்றார். யார் பாவங்களை அதிகமாக செய்கின்றார்களோ அவர்களுக்கு பல நெருக்கடிகளை அல்லாஹ் கொடுத்து கொண்டே போகிறார். ஒரு நெருக்கடியிலிருந்து அந்த மனிதன் தப்பிக்கின்ற பொழுது இன்னொன்றையும் அல்லாஹ் சேர்த்து கொடுக்கின்றார். எனவே பாவம் செய்வதிலிருந்து மனிதன் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனுடைய ஆயத்தில் அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அடுத்ததாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்வார், வமன் யஅஷு அன் திக்ரி ரஹ்மானி நுகய்யில் லஹு ஷைத்தானன் ஃபஹுவ லஹு கரீன். பாவங்கள் செய்வதனால் அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்லாமலே போய்விடுகிறது. எப்பொழுது ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய நினைவு வரவில்லையோ, கடுகளவும் நினைவு வரவில்லையோ, அப்பொழுது அல்லாஹ் என்ன செய்கிறான் தெரியுமா? அந்த அடியானுக்கு வமன் யஅஷு அன் திக்ரி ரஹ்மான் நுகய்யிது லஹு ஷைத்தானன், நாம் அந்த பாவம் செய்யக்கூடிய அந்த அடியானுக்கு நாம் ஒரு ஷைத்தானை சாட்டி விடுகிறோம். அந்த ஷைத்தான் அவனுக்கு நெருக்கமானவனாக ஆகிவிடுகின்றான், உற்ற நண்பனாக ஆகிவிடுகிறான் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறார். அப்ப ஷைத்தான் உற்ற நண்பனாக அந்த மனிதனுக்கு ஆகிவிட்டால் அப்ப யாருடைய வழிகாட்டுதலை அவன் பின்பற்றுவான் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப ஷைத்தானுடைய வழிகாட்டுதலை தான் அவன் என்ன செய்வான், பின்பற்ற ஆரம்பித்து விடுவான். இதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்வான், வஇது ஸய்யன லஹுமுஷ் ஷைத்தானு அஅமாலஹும் வகால லா காலிப லக்கும் அல்-யௌம மினன் நாஸ் வ இன்னி ஜாருன் லக்கும். ஷைத்தான் எப்படியெல்லாம் அந்த அடியானை, பாவம் செய்யக்கூடிய அடியானை எப்படியெல்லாம் வழிகெடுக்கிறான் என்று சொன்னால், வஇது ஸய்யன லஹுமுஷ் ஷைத்தானு அஅமாலஹும், அவனுடைய செயல்களை எல்லாம் ஷைத்தான் அலங்கரித்து காட்டுவான். நீ செய்வதுதான் அருமையான வேலை, நீ செய்வதுதான் சிறந்த வேலை, நீ செய்வதுதான் உன்னதமான வேலை. زين لهم الشيطان أعمالهم وقال لا غالب لكم اليوم من الناس. இன்றைய நாளிலே நான் சொல்லுகின்றேன், ஷைத்தான் அந்த அடியானுக்கு சொல்வானா, நம்மளை மிகைப்பதற்கு பூமியிலே யாருமே இல்லை, நாம தான் மிகைத்தவர்கள் என்பதாக. இன்னி ஜாருல்லக்கும், நாம் கூடவே இருக்கிற பக்கத்திலே இருக்க என்பதாக ஷைத்தான் என்ன செய்கின்றான், அந்த அடியானுக்கு அவனுடைய அமல்களை, அவனுடைய தீய அமல்களை அலங்கரித்து நல்லதை போன்று அவனை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார். فلما تراءت الفئتان نكص على عقبيه وقال إني بريء مما تشركون. எப்பொழுது அந்த ஷைத்தான் அவனுக்கு அலங்கரித்து காட்டி அந்த அடியானை மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் சிக்க வைத்து அவனை கடுமையான ஒரு சோதனையிலே சிக்க வைத்ததற்கு பின்னால் பலம்மா, அப்பொழுது அந்த ஷைத்தான் சொல்லுவான், என்ன தெரியுமா சொல்லுவான்? பலம்மா தராத்தில் ஷைத்தான் நகசான அகிபை, அல்லாஹ்வுடைய அந்த தண்டனையை பார்த்த உடனே சொல்லுவான், இன்னி ஜாருல்லக்கும், இனிமேல் உனக்கு எனக்கு எந்த சம்பந்தமே இல்லை, நீ வேற, நீ யாரோ நான் யாரோ, இன்னி பரியும் மிக்க, உன்னிடமிருந்து நான் விடை பெற்று விடுகிறேன், என்னுடைய வேலை வந்த வேலை முடிந்து விட்டது, உன்னை வழிகெடுக்க வேண்டும் என்று வந்தேன், வழிகெடுத்து விட்டேன், இறைவனுடைய தண்டனை வந்தது, வந்ததற்கு பின்னால் என்னுடைய வேலை முடிந்து விட்டது, நான் கிளம்பி விடுகிறேன் என்பதாக அந்த ஷைத்தான் விரண்டு ஓடி விடுகின்றார் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறார். எனவே ஷைத்தான் மனிதனை, பாவம் செய்யக்கூடிய மனிதனை எப்படியெல்லாம் வழிகெடுக்கின்றான் என்பதை அன்பிற்குரிய பெருமக்களை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால்தான் அந்த பாவம் செய்யக்கூடிய அடியார்களுக்கு அல்லாஹ் பல வாய்ப்புகளை அல்லாஹ் தருகின்றான். பாவத்திலிருந்து நம்மளை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கு, அல்லாஹ்வோடு இணைவதற்கு, ரப்பனுடைய திக்ரை ஞாபகத்தை ஏற்படுத்துவதற்கு அல்லாஹ் பல வாய்ப்புகளை தருகின்றார். அதில் ஒரு வாய்ப்பு தான் பராத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இரவிலே அல்லாஹ் மன்னிப்பை விசாலமாக அல்லாஹ் தருகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கல்வி என்று சொல்லப்படக்கூடிய கோத்திரத்தார் அவர்களுடைய இந்த கோத்திரத்தார்கள் உள்ள ஆடுகளில் இருக்கக்கூடிய முடிகள் அளவிற்கு அல்லாஹ் தஆலா மனிதர்களை நரகத்திலிருந்து வெளியாக்குகின்றான் அன்றைய நாளிலே என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். எனவே அப்படி ஒரு சிறப்புமிக்க அந்த நாளை நாம் அடைய இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நாளில் நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து பரிசுத்தமானவர்களாக, நல்லோர்களாக, சாலிஹீன்களாக நாம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.